வணக்கம். வண்ணங்களும் எண்ணங்களும். வண்ணங்கள் எண்ணங்களை சீராக்குகின்றன. வண்ணம் பூசுவது புத்துணர்வை கொடுப்பதுடன் வண்ணங்களின் குணாதிசயங்கள் எண்ணங்களையும் மாற்றுகின்றது. அதை பற்றி தெரிந்து கொள்வோம். மஞ்சள் மூளை செயல்பாட்டை தூண்டும், நரம்பு மண்டலத்தை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும், நினைவாற்றலை மேம்படுத்தும், சுயமரியாதை, சுய கட்டுப்பாடு, தன்னம்பிக்கை ஆகியவற்றை அதிகரிக்க செய்யும். பச்சை மனதையும் உடலையும் சாந்தப்படுத்தி புத்துணர்ச்சியை கூட்டி சுய கட்டுப்பாடு மற்றும் மனதுக்கு இணக்கமான உணர்வுகளை தரும். மன அழுத்தம், தடுமாற்றம், பதற்றம் ஆகியவற்றை குறைக்க உதவும். நீலம் அமைதியையும் நிதானத்தையும் அளிக்கும், அடக்கம் உள்ளவராக காண்பிக்கும், உள்ளுணர்வை தூண்டும், படைப்பாற்றலை அதிகரிக்க செய்யும். ஊதா மனதையும் நரம்புகளையும் அமைதிப்படுத்தும், ஞானம் ஆன்மீக உணர்வை தரும், படைப்பாற்றலையும் ஊக்குவிக்கும். இளஞ்சிவப்பு போராடும் ஆற்றல், ஊக்கம், எதையும் செய்து முடிக்கும் தன்னம்பிக்கையை தரும். இரத்த அழுத்தம், மூச்சு விடுதல், இதய துடிப்பு மற்றும் நாடி துடிப்பு ஆகியவற்றை சீராக்கும், உத்வேகத்தையும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். சிவப்பு மகிழ்ச்சியை கூட்டும், சக்தியை தூண்டும், இரத்த அழுத்தம், மூச்சு விடுதல், இதய துடிப்பு மற்றும் நாடி துடிப்பு ஆகியவற்றை சீராக்கும், பயம், பதற்றம் நீக்கும். ஆரஞ்சு புதிய சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் கிடைக்கும், படைப்பாற்றல் மகிழ்ச்சியை தூண்டும், சமூகத்தோடு இணைந்து வாழும் உணர்வை ஏற்படுத்தும். கருப்பு ஓய்வு மனநிலை மற்றும் வெறுமையை அளிக்கும், தனக்குள்ளே ஆற்றல் பெருகுவதையும் எதிலும் சாதகமான சூழல் நிலவுவதையும் ஓர் எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடியது. வெண்மை மன தெளிவுக்கு உதவும், தடைகளையும் கலக்கத்தையும் சரி செய்ய நமக்கு ஊக்கமளிக்கும், எண்ணம் மற்றும் செயல்பாடுகளில் துல்லியமான தன்மையை உண்டாக்கும், புதிய முயற்சிகளுக்கு ஊக்கம் தரும். நன்றி.